அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக நாம் தமிழர் தம்பிகளுக்கு மிகுந்த பணிவான அன்பான வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் முக்கியமான அதாவது அப்பன் ஆத்தா அப்படிங்கிற விஷயத்தை மட் மட்டும்தான் பேச போகிறோம். அதில் என்னெல்லாம் அடங்கியிருக்கு, அது எப்படி யார் வாயிலிருந்து எவ்வாறு கிளர்ந்து எழுந்து வந்தது அப்படிங்கிறத நம்ம பேச போகிறோம். அதை ஆரம்பித்து வைத்து நேற்று பேசியது யார் என்றால் சாட்டை மாமா பைய தான். அந்த சாட்டை மாமா பைய பேசியிருக்க காணொலி நாலு லட்சத்துக்கும் அதிகமானவர் பார்த்துருக்காங்க. நான் ஒரு ஆளாக பார்த்துருக்கேன். அதுக்கு பதிலடியாகத்தான் நான் பேசுகிறேன். நீங்கள் நாலு லட்சம் பேர் பார்க்கண்டா, நாலு பேர் பார்த்தாலும் போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து எதிராளியை இவன் எதிரி என்று சுட்டி காட்டுவது நம்மளுடைய இயல்பு. அதை நம்ம தொடர்ந்து செய்வோம். இவன் யாருக்கான எதிராளினா எனக்கான எதிராளி இல்லை, இவன் தமிழ் இனத்துக்கே எதிரானவன், தமிழின துரோகி இந்த சாட்டை மாமா பையன். ஏன்னா தான் தான் தின்னி வாழ இவன் பிறரை கெடுப்பான். இவனுடைய இயல்பான குணமே அதான். அதைத்தான் நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ணுறோம் மக்களே. நாம் தமிழர் தம்பிகள், நீங்கள் வெகுண்டெழுந்து கமெண்ட் போடுங்க, எல்லாம் பாராம போங்க, எல்லாம் சேனலை மூழ்கடிக்கிறதுக்கு என்ன வேலை உண்டோ அனைத்தையும் செய்யலாம். ஆனால் பதில் சொல்லாமல் விட போகிறது இல்லை. இவன் இப்போ காணொலி போட்டிருக்கான். அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்களை உதயநிதி அவர்கள், அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்து என்ன சொல்லிட்டாராம், உங்கள் அப்பா வீட்டு காசையாக எடுத்து கொடுக்க அப்படின்னு கேட்டார். இது இப்படி கேட்கலாமா? இது பேச்சா? இது செய்ய வேண்டிய செயலா? இது ஏற்புடையதா? இது இப்போ ஒரு மரியாதை நிமித்தமானதா? நான் அப்படி பேசினேனா? தக்கலையில் நான் என்ன பேசினேன்? யாரு தக்கலை கூட்டத்தில் இவன் என்ன பேசினேங்கிறத அவன் பேசுதான். இங்கே உள்ள கனிம வளங்களை வெட்டி கேரளா கொண்டு போகிறாங்க. அங்கே உள்ளவன் அவன் கனிம வளத்தை வெட்டி கேரளாவில் இது பண்ணலை, இங்கே உள்ளவன் தான் வெட்டி கொடுத்து விடுதான். இங்கே ஆட்சியில் இருக்கிறவன் இவன் அப்பன் ஆத்தா ஒழுங்கானவன் இல்லை, இவன் ஒரு அப்பனுக்கு பிறக்கலை அப்படின்னு இவன் பேசுவானா? அது சரி, அது சரியா. அன்னைக்கு அவர்கள் இவன் மீது நடவடிக்கை எடுத்தது தவறாம். யாரு? இந்த ஈனப்பைய சாட்டை பேசுதான். அவனுடைய சாட்டை வலையொலியில் இதை பேசுதான். ஆமாம், அதாவது ஒரு அப்பன் ஆத்தாவுக்கு பிறக்கலை அப்படின்னு ஆட்சியாளர்களை அவமானமாகவும் அவதூறாகவும் அசிங்கமாகவும் மரியாதை குறைவாகவும் பேசக்கூடிய இந்த சாட்டை மாமா பயலுக்கு என்ன அருகதை இருக்குது தமிழர்களுக்கு பேசுறதுக்குங்கிறத முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். இவன் பேசியது, அந்த பொதுக்கூட்டத்தில் பேசியது அத்தனையும் அவதூறு, வஞ்சம், வன்மம், மனசில் இருந்த வெறி, அதாவது இவர்கள் இவ்வளவு இத்தனை உயரத்தில் இருக்கிறார்கள், நமக்கான உயரம் இன்னும் கிட்ட இல்லையா அப்படிங்கிற விதி வெறி, அந்த வெறியிலே மிதிச்சு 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 அந்த சாணிலே மிதிச்சு மிதிச்சு வந்து இப்போ உயரத்துக்கு வந்துட்டான். உயரத்துக்கு வரலன்னு அவனை சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரியான கீழான மனநிலையில் இருக்கின்ற தம்பிகள் அவனை ஆதரிக்கிறீர்கள். தூங்குங்கள், தூக்கில் தொங்குவதற்கு ஒரு நாள் சமமாக அது தெரிய வரும். அப்போது திருந்துவீர்களோ இல்லை வருந்துவீர்களோ இல்லை போய்ந்து போவீர்களோ மாய்ந்து போவீர்களோ, அது உங்களுடைய அன்றைய நிலையை பொறுத்தது. அதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. இந்த சாட்டை மாமா பே பேசுது. நான் தக்கலையில் பேசும்போது அன்னைக்கு பேசுனதே நான் இப்போ வருத்தப்படுறேன், நான் வருந்துகிறேன். அப்போ அந்த பேச்சு தவறானது தான் அப்படின்னா பேசுனது நீ என்ன அளவுக்கு மீறி பேசிட்ட. அப்பன் ஆத்தான்னா பேசணும், இவன் பேசின அது மட்டுமா நீ ஒரு அப்பன் ஆத்தாவுக்கு பெ பிறக்கலை அப்படிங்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? உன் அப்பன் உன் ஆத்தா அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? அது கூட பிரித்து பகுத்து பார்க்க தெரியாத முட்டாள்களா தம்பிகள் இருக்கிறார்கள் என்று எல்லோரும் அப்படி இருப்பாங்களா? உன் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாதா? நீ அத்தனை புனிதனோ? உன்னெல்லாம் வெளியே விடுறதே தப்புப்பா. நீ அழிவிடிச்சுன்னு வந்தல்ல, ஏதோ ஒன்று அழிவிடிச்சுன்னு வந்தல்ல, அழிவிடிச்சுன்னு வந்தல்லையா, வந்தியா இல்லையா? அதில் லெட்டர் கொடுத்து வந்தல்ல. உன்னை பற்றி என்ன நிலையில் நீ வச்சிருக்க? சரி, உன் கட்சிக்காக நீ பேசுதியா, இல்லை உன் கட்சிக்காக பேசுதியா, இல்லை சீமானுக்காக பேசுதியா? நன்கூட நன்கூட திரள்நிதி கொடு, உறவே உறவேன்னு சொல்லி நீ அண்ணனுக்கு கார் வாங்கி கொடு. நீனும் சொகுசாக கார் வச்சுருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொகுசான காரில் வாழுத போ, அப்படித்தான் இருந்துக்கிட்டு இருக்க. இன்னும் அடுத்து ஹெலிகாப்டர் வாங்குங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏற்கனவே இப்போ ஒரு வீடியோ நேற்று போட்டேன். அந்த வீடியோவுக்கு நீண்ட நெடிய விளக்க உரை தான் தம்பிகள் எழுதாங்களே தவிர சுருக்கமாக ரொம்ப கீழ்த்தரமாக பதிவிடலை. நீண்ட நெடிய விளக்க உரை எழுதாங்க. கொஞ்சம் தச்சிருக்கும் போல தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் தக்கி இருந்தாலும் விட்டு வெளியே வர முடியலை. விட்டு அவ்வளோ இத்தனை எளிதாக வெளியே வர முடியாது. ஒரு மாய வலையில் சிக்கி கொண்டவர்கள் வந்து அத்தனை எளிதாக வெளியில் வரவே முடியாது. அது உண்மைதான். நீ வந்து இப்போ யாருக்காக பேசுற? அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்காக பேசுற. முதலில் நடந்தது என்னங்கிறது உனக்கு தெரியுதா? நீ பொய்யா தானே பேசுத. செம்பரம்பாக்கம் ஏறி உடஞ்சிட்டு, ஆவடி ஏறி உட உடஞ்சிட்டு அப்படின்னு நீ பொய்யா பேசினவன் தானே. இப்போ கருங்குளம் குளமே உடஞ்சி போயிட்டு அங்கே தண்ணி ஒத்த சொட்டு இல்லை. ஏடா அங்கே இருந்து வயல்களில் வர நீர் ஊற்றி அந்த குரங்கு கருங்குளத்தை நிறைச்சிருமாடா கிறுக்கா. அத்தனை பெரிய மழை பெஞ்சிருக்கு, குளத்தை அடைச்சி வச்சாப்பா உடையலை. அந்த குளம் உடஞ்சது வந்து தூத்துக்குடி பக்கத்தில் உள்ள கோரம்பள்ளம் குளம் தான் உடைஞ்சிது, இந்த குளம் உடையலை. முட்டாள்தனமாக பதிவிடுத. அது வே அது வேற. அது நீ அப்படித்தான் ப பேசிக்கிட்டே போவ. உனக்கு அதுக்கு ஜிஞ்சாங் போடுறதுக்கு ஒரு கூட்டம், அது சோம்பி கூட்டமாக இருந்துட்டு போகுது. அப்புறம் என்ன செய்ய முடியும்? அது கழுத்தை கழுத்தை ஒவ்வொருத்தர் கழுத்தையாக கடிச்சு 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 வெறி பிடிச்ச கூட்டமாக அப்படி மாறி போய் ஒவ்வொருத்தர் கழுத்தையும் கடிக்க தான் அலையுது அந்த கூட்டம். சோம்பி கூட்டம் பொருத்தமான பெயராகத்தான் இருக்கிறது. நீ பேசுகின்ற நிர்மலா சீதாராமனுக்கு பேசுகின்ற அந்த துணி இருக்குல்ல, உன் அப்பா வீட்டு காசையாக கேட்டேன்ட்டு அமைச்சர் உதயநிதி கேட்டாருன்ட்டு அவர் முதல்ல அம்மையார் நிர்மலா சீதாராமனை பார்த்தா கேட்டாருங்க. முதல்ல அதை விளங்கிக்க. ஒரு இணையமைச்சர் வந்து தமிழ்நாட்டில் சுற்றி பார்க்கன்னு வந்துட்டு அவர் என்ன சொல்லிட்டு போ சொல்றாருன்னு, நாங்கள் கேட்டதுக்கெல்லாம் பணம் தரதுக்கு ஏடிஎம் மிஷினாக வச்சுருக்கோன்னு கே சொன்னார். ஏ சாட்டை மாமா பையில நல்லா விளங்கிக்கடா, இதை விட உனக்கு என்னடா தெளிவு சொல்லணும், ஏடிஎம் மிஷினாக வச்சிருக்க வச்சிருக்கோம் அப்படின்னு கேட்கும்போது என்ன பதில் சொல்ல முடியும்? ஆ எப்பா எங்கள் வரி பணத்தை கேட்கப்பா, உன் அப்பா வீட்டுக்கு ப பணத்தை கேட்கல, எங்கள் வரி பணத்தை நாங்கள் கொடுத்த ஜிஎஸ்டி வரியில் நீ இதுவரை இருபத்தொம்போது பைசா தான் செலவு பண்ணுத. ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது பைசா தான் எங்களுக்கு செலவு பண்ணுத, அதையும் தேவையான நேரத்தில் தரமாட்ட. நாங்கள் எங்கள் வரி பணத்தை கேட்கம்பா அப்படின்னு தான் அவர் கேட்டார். அவர் ஒன்றும் மாற்றி கேட்கல. இதில் என்ன அசிங்கம் இருக்குங்க? இதே மோடி என்ன கேட்டார் தெரியுமா? ஏ ஷாட்டை மோடி பத்து வருஷத்துக்கு முன்னால் மோடி ராகுல் காந்தியை பார்த்து, ஏ உன் மாமன் வீட்டு பணத்தை எடுத்தான் தர சொல்ல, அரசு பணத்தை கேட்கேன் அப்படின்னு சொன்னவர் தான் மோடி, பெருங்கேடி. ராகுல் காந்தி எதுவும் அரசு பணியில் இருந்தாரா? அமைச்சராக இருந்தாரா? பிரதமராக இருந்தாரா? அவர் சாதாரணமான ஒரு எம்பி. அவரை பார்த்து கேள்வி கேட்பதற்கு இந்த மோடிக்கு அன்று தகுதியே கிடையாது. அப்படிப்பட்ட மோடி உன் மாமன் வீட்டு காசை கேட்கல, உன் மச்சினி வீட்டு காசை கேட்கல, நீ என் அரசு பணத்தை தான் கேட்கேன் தா அப்படின்னு மரியாதை குறைவாக பேசினார. அது உனக்கு ஞாபகத்துக்கு வசமாகவே வராதோ? ஏன் வரல? ஏன்னா உன் உள்ள கிடக்கையில் கிடப்பது பெரும் வன்மம், அபாயகரமான விஷம். அதனால தான் குறி பார்த்து அடிக்க, குறி பார்த்து இவர்கள் வேண்டாதவர்கள். பாரதிய ஜனதா வேண்டிய கட்சி, ஆனால் காங்கிரஸும் திமுகவும் உனக்கு வேண்டாத கட்சி, வெறுப்பான கட்சி, தீட்டு. இந்த கட்சிகள் உனக்கு தீட்டாக போய்விட்டது. ஏன்னா நாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து யார் செய்கிறார்களோ அவர்கள் உங்களுக்கு தீட்டு. அது நாம் தமிழர் பிள்ளைகளுக்கு அத்தனை பேருக்குமே தீட்டு தான். யார் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்று யார் அப்பன் வீட்டு பணத்தை கொடுக்கிறார்? உன் அப்பன் வீட்டு பணத்தை எடுத்து கொடுக்க, நீ அரசு காரில் போறியே, உன் அப்பன் வீட்டு பணத்திலையா போற அப்படின்னு அடுக்கடுக்காக அவன் கேள்விகளை முன் வைக்கான். இது என்ன நாட்டு மக்களுக்கு தெரியாதுல்ல? வரி பணத்தில் தான்டா கொடுக்க முடியும். வெண்ண ஏன் இதுக்கு முந்தின பத்து வருஷமா இருந்தான்ல எடப்பாடி, அவன் கொடுத்தானா மகளிர் உரிமை தொகைன்னு ஆயிரம் கொடுத்தானா? இல்லை ஏழை பாழ பெண்கள் எல்லாரும் பேருந்தில் இலவசமாக பயணிக்கலாங்கிற அந்த உரிமையை கொடுத்தானா?
அரசு பள்ளிகளில் படித்த ஆறிலிருந்து பன்னிரெண்டு வரை படித்த மகளிருக்கு மேல்நிலை கல்விக்கு வந்து ஆயிரம் ரூபா மாதந்தோறும் அப்படின்ட்டு அந்த எடப்பாடி கொடுத்தாரா? இல்லை உன் சித்தப்பன் தானே, உங்கள் அண்ணனோட சித்தப்பன் அந்த எடப்பாடி கொடுத்தாரா? எங்கள் தூய தமிழனுடைய ஆட்சி சிறப்பான ஆட்சி, அம்மையார் எல்லா ஆட்சியை விட சிறப்பான ஆட்சி சித்தப்பார் ஆட்சின்ட்டு பெரிய கிரீடத்தை தூக்கி வச்சானே சீமா, அந்த எடப்பாடி கொடுத்தாரா? கொடுக்கிறதுக்கு மனம் மட்டுமல்ல, தெளிவான சிந்தனை, தெளிவான அரசியல் போக்கு, தெளிவான நிர்வாகத்திறமை வேணும்டா. அந்த நிர்வாகத்திறமை இருக்கவன் தான் மிச்சம் பிடித்து மக்களுக்கு என்னென்ன தேவைகள் செய்ய வேண்டும் அதையெல்லாம் செய்ய முடியும். சும்மா ஒன்றும் இது பண்ண, அந்த பணம் வந்தது இந்த பணம் வந்தது எங்கே போனேன், ஒரு ஐயாயிரம் இவன் கேட்கானா, ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாயை உங்களால் கட்டுப்படுத்தி வைக்க முடியாதா? ஒரு பேரிடர் வந்துட்டு அது வந்துட்டுன்னா அதை அதை கட்டுப்படுத்தி வைக்க முடியாதா? இதை கட்டுப்படுத்தி வைக்க முடியாதா? இதெல்லாம் இல்லாமல் நீங்கள் ஆட்சி நடத்துவீங்க. ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்கத்தான் செய்யும், இல்லைன்னு சொல்லலாம், அது தரத்தான் செய்யணும். ஆனால் தரண்ட தராததை என்ன செய்ய முடியும்? இவன் பேசுதா பாரு, யாருக்கா தூக்கி பிடிக்க, அங்கேயே ஒரு குத்து குத்த மாதிரி நடிக்காதடா. ஏ சாட்டை நடிக்காத, உன் நடிப்பு செல்லாது. இந்த நாடகமெல்லாம் வெகு நாட்கள் நிலைக்காதப்பா. உண்மையை பேசணும், நியாயத்தை பேசணும், நேர்மையாக பேசணும். நீ நீ அதுலேயே அரிசி பறக்குதவன், எதில் அதில் அரிசி பறக்குதவன், அதில் அரிசி பறக்குற கீழான மனுஷன் போய் நீ என்னைக்குடா உண்மை பேச முடியும்? உன்னால் உண்மை உன் வாயிலிருந்து ஒருபோதும் வராது. அப்படி உண்மையாக வரதா இருந்தால் நீ வந்து யாரை பார்த்து உதயநிதி அவர்கள் பேசினார் மாறி இந்த அம்மா வந்து வக்காலத்துக்கு உங்களுடைய மொழி சரியில்லை, விழி சரியில்லை, எத்தனை பெரிய கவிஞர் அப்படின்ட்டு கலைஞர் அவர்களை உயர்த்தியாக பேசினார். நிர்மலா சீதாராமன் அவர்கள் உயர்த்தியாக பேசினார். இழிவான ஒரு தொனியில் பேசினார். அவருடைய பேச்சு, அம்மையார் நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு ஒரு இழிவான தொனி. அந்த தொனியில் பேசி அவர் பேசும்போது அப்போ அமைச்சரிடம் திரும்பவும் அதே கேள்வி போகுது, அம்மையார் இப்படி பேசுறாங்களா அப்படிங்கும்போது நான் மரியாதையவே கேட்குறேன். அப்பா அப்பா வீட்டு சொத்தா அப்படின்னு கேட்டது தவறுன்னா நான் மரியாதையவே கேட்குறேன். மாண்புமிகு அப்பா, மரியாதைக்குரிய அப்பா, அவருடைய வீட்டு சொத்தையா தாரீர்கள்? இல்லை இல்லை, வரிப்பணத்தை தான் நான் கேட்கோம், அதை தாங்க அப்படின்னு கேட்டார். இதில் எங்கடா உனக்கு மானக்கேடா போச்சு? அந்த அம்மையாரை இழிவுபடுத்தி விட்டார், பெண் என்று பாராமல் இழிவுபடுத்தி விட்டார். நீ எதுக்குடா வக்கணையை தூக்கி பிடிக்க அவங்களுக்கு? நீ அங்கே தூக்கி பிடிக்க சரியான ஆள் இல்லை அப்படின்னு நீ தூக்கி பிடிக்க. ஏன்னா உனக்கு அங்கே அங்கேருந்து அமௌண்ட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த அமௌண்ட்டை பேஸ் பண்ணி தான் இதெல்லாம் தூக்கி பிடிக்க. இதை வந்து உன் பின்னாடி ஒன்று அடிவெட்டி வரான் பார்த்தியா தம்பிகள், அவங்களுக்கு அறவே விலங்குகளை பற்றியா அந்த அளவு அவங்க தலையில் மசாலா தேய்ச்சி வச்சிருக்க பார்த்தியா, எந்த நேரம் வேணாலும் சுட்டு திங்கக்காவ. நீ பழைய கில்லாடிடா, உன்னை நான் பாராட்டி தான் ஆகணும். ஆமாம், எந்த நேரம் வேணாலும் சுட்டு தின்னுபிடுவ நீ. அந்த அளவில் மசாலா தடவி ரெடியாக வச்சுருக்கான் அந்த தம்பி கூட்டம். ரெடியாக தலையை ஆட்டிக்கிட்டே அன்னைக்கு நாலு நாலு லட்சம் பேருக்கு மேலே ஒரே நாளில் பார்த்துருக்காங்கடா உன் காணொலியா. அபட்ட அபத்தமானது, அப்பட்டமான பொய்யானது, அதையே பார்த்து அழுதான்னா அப்போ நீ எந்த அளவில் மசாலா தடவி வச்சுருக்க? ஆ, நல்லாவே தடவி வச்சிருக்க. எப்போ வேணாலும் நீ நினச்ச நேரம் சுட்டு தின்னுக்கிட்டே இருக்கலாம். உன் வாழ்வு வளம் பெறும் போ, வாழ்த்துக்கள் போ அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. அப்புறம் என்ன சொல்ல? சரி, இவன் இவனுடைய பேச்சில் பாருங்க, ஐயாயிரம் கோடி ரூபாய ஏன் கேட்கணும்? ஏற்கனவே தொள்ளாயிரம் கோடி ரூபா விடுவிச்சுட்டாங்க அப்படிங்க. அடா வெண்ண நாதாரி, அந்த தொள்ளாயிரம் கோடி ரூபா போன வருஷத்துக்கு பேரிடர் காலத்துக்குன்னு தரக்கூடிய நிதி, அதைத்தான் இப்போது விடுவிச்சாங்க. அது போன வருஷமே தர வேண்டிய நிதிடா. அதை கூட புரியாமல் ஏன் இந்த மக்களை மழுங்கடிக்க மடைமாற்றம் செய்த வேலையை ஏன் செய்த? உண்மையே பேசுடா. நீ பேச வந்தது எதுவோ, நீ அந்த அம்மையாரை உயர்த்தி பிடிக்கியா பிடி, ஆனால் உண்மையை பேசி பிடி. உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை ஏன் பேசுத? உண்மையான நேர்மையான வலிமையான முதுகுத்தண்டுடன் உள்ள பத்திரிகையாளர்கள் அனைவருமே சொல்லிட்டாங்க, இது வந்து போன வருட பேரிடர் கால நிவாரண நிதி ஆறாயிரம் கோடி, நாலாயிரம் கோடி, ஐயாயிரம் கோடி, ரெண்டாயிரத்தி நானூற்றம்பது கோடியெல்லாம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுத்துட்டு நமக்கு தொள்ளாயிரம் கோடி தான் ஒதுக்குனான், அதை இந்த வருஷம்தான் தந்திருக்கான் அப்படின்னு தெளிவாக எத்தனை பத்திரிகையாளர் சொல்லியிருக்கான்டா. அதை கூட நீ படிக்க மாட்டியா? உனக்கு பேச தெரியும், பொய்யா பேச தெரியும், உனக்கு சில்லறை அங்கே வருது, உனக்கு ஸ்கிரிப்ட் அங்கேருந்து வருது, நாக்பூர் ஸ்கிரிப்ட் எல்லாம் கிளியராக வந்துக்கிட்டு இருக்கு. அதைத்தான் பேசி இந்த மக்களை மூளையில் எல்லாத்தையும் மஞ்சள் தடவி வச்சிருக்கல, சூப் போட்டு குடி, குடிச்சிக்கிட்டே இரு. இவன் திருந்தா போகிற ஜென்மம் திருந்தாமே போய்கிட்டு இருக்கட்டும். பேச எங்கேருந்தோ வந்தவன் அவன் அத்தனையும் அடக்கி கொண்டான். நீ தாண்டா குடி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உங்கள் அண்ணன் உங்கள் அண்ணனை பற்றிய காணொலியில் இன்னும் இருக்குது, அப்பப்போ வரும் பாரு. அவன் என்னெல்லாம் பேசிக்கான், எவ்வளோ தகுடு தத்தம் பண்ணிருக்கான். ஏன்டி இப்போ என்ன என்ன அவசியத்துக்கு இப்போ இல்லை, என்ன அவசியத்துக்கு உங்கள் அண்ணன் பெரியாருடைய படத்தை போட்டு அவர் மானமிகு மரியாதை மிகு அப்படிலாம் எதுக்குடா தாரிசம் பண்ணுதான்? ஏன்டா இவன் ஆட்டையை போட்டான்ல, இந்த நிவாரண திரள் நிதி திரட்டி ஆட்டையை போட்டான்ல, அதில் கார் வாங்கிட்டான்ல, அதை மறைக்கிறதுக்கு ஏன்டா பெரியாரை தூக்கி வச்சு அழுகுறான்? இவன் தான் போனவன் போயிட்டானே, பெரியாருக்கு எதிராகவே போயிட்டான்ல, பெரியாருக்கு எதிராகவே நீ பேசிக்கிட்டு இரு, தொடர்ந்து அதே பயணத்தில் இரு. உன்னை எவன்டா வச்சு அழுதுகிட்டு இருக்கான்? எதுக்கு இங்கே வந்து மலுக்கு நிற்க? இந்த இந்த அம்மையாரை உயர்த்தி பிடிக்கணுன்ட்டு இன்னும் என்னெல்லாம் பேசிக்கிட்டு போகிற? அப்படி இங்கே இப்படி இங்கே வ அங்கே கட்டுமானம் சரியில்லை, இங்கே நீர்நிலைகளை சுற்றி என்னது இந்த மரங்கள் நிற்கான், புன்னை மரம், வேப்ப மரம், மருத மரம், நவல் மரம், இதெல்லாம் நிற்கிறதுக்கு பதிலாக எந்த மரங்கள் இருக்குது இதெல்லாம் வச்சுருந்தாங்கடா, பயிராக செஞ்சுட்டுங்க நிற்கி ஆத்தோரம் நிற்கி. அது போக இந்த வேலிக்கிற மரம் நிற்குங்க, நிற்கி இன்னைக்கு தான் நிற்கோ. ஐயா ஸ்டாலின் வந்து தான் அதெல்லாம் நட்டு விட்டாரோ? உங்கள் அப்பன் சித்தப்பன் பத்து வருஷமாக ஆட்சியில் இருந்தான்டா, அதுக்கு முன்னே ஒரு அஞ்சு வருஷம் இருந்திருக்கான்டா. அப்பமெல்லாம் அவன் பிடுங்கலையே ஏன்டா கரையை பலப்படுத்தலை? ஏன் அவன் பூரா ப குளத்தை பூராத்தையும் தூர்வாரினேன்னு மாறு தட்டிக்கிட்டான். அந்த குளங்கள்லாம் ஏன் என்ன உடஞ்சி போச்சு சொல்லு பாப்போம். ஒரே நாள் வெள்ளம் வந்தால் எதுவுமே கொள்ளளவு இருக்காதுடா, கொள்ளளவு முடியாது. ஒரு குடம் தானே, ஒரு குடம் தானே ஒரு குடம் பிடிக்கும். அதில் நீ பத்து தவளை தண்ணியை ஊற்றுனேன்னா அது எப்படா வெளியே தானடா போகும். கிறுக்கம்மா, இது கூட சின்ன பிள்ளைத்தனமாவாடா இருக்கு. நீ மராமத்து பணிகள் செய்யணும், அது ரைட்டு தான். ஒரே நாளில் ஒரே நாள் இரவில் எல்லாத்தையும் முடிச்சிட முடியுமா? இவங்க வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே முடிக்கல. ஏன் பத்து வருஷமாக இருந்தவன் ஒரு மண்ணள்ளி போடலையே அப்படிங்கிறத பற்றி கேள்வியை வச்சிருக்கியா? அந்த கேள்வி கிடையாது. அந்த கோடி என்னாச்சு, இந்த கோடி என்னாச்சு? திருக்கோடியில் எங்களை நிப்பாட்டியாச்சு. இதே பேச்சு தானே பேசுதே. எந்த கோடியும் ஒரு முறையான திட்டத்தை கால அளவு வேணும்டி. நீ கூட்ட நெரிசலில் போய் உடனே தண்ணி வெளியேறதுக்கான வாராங்கல் வசதியெல்லாம் உடனே வெட்டி அள்ளி தூரம் எடுத்துகிட்டு வர முடியாது. அங்கே போக்குவரத்து தொடர்ந்து இருக்க வேண்டியிருக்கு. அந்த போக்குவரத்துக்கு இடையில தான் இந்த வேலைகளையும் செய்ய வேண்டியிருக்கு. அப்போ எவ்வளோ கால அவகாசம் பிடிக்கும். இதெல்லாம் கணக்கீடே இல்லாமல் முட்டாள்தனமாக அற்பத்தனமாக எவனோ எழுதி தர ஸ்கிரிப்டை பேசிக்கிட்டு இருக்கியே ஈனப்பையிலே அப்படின்னு ஒன்று இதை விட தரக்குறைவாக எதையும் கேட்க முடியாதுங்கனால நம்ம அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே பேசுவோம்.